தமிழ்நாடு அரசு நடத்தும் டெட் தேர்வுகளுக்கு பிப்ரவரி 18 முதல் விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். முதல் தாள் ஜூலை 4, இரண்டாம் தாள் ஜூலை 5 ஆகிய தேதிகளில் நடைபெற வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. டெட் தேர்வுக்கு பிப்ரவரி 18 முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு நடத்தும் டெட் தேர்வுகளுக்கு பிப்ரவரி 18 முதல் விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லிபிகா இணைகிறார். லிபிகா, விவரங்கள்.
நந்தா, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அந்த விண்ணப்ப தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வானது தற்போது விண்ணப்ப தேதி என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 2026ஆம் ஆண்டுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய இந்த டெட் தேர்வு என்பது வருகின்ற 18ஆம் தேதியிலிருந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என தற்போது தேர்வு வாரியம் என்பது அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி இருக்கிறதாகவும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தற்காலிகமாக அந்த தேர்வு தேதி என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. முதல் தாள் தேர்வு என்பது வருகின்ற ஜூலை 4ஆம் தேதி நடைபெறும் என்பதும், இரண்டாம் தாள் தேர்வு என்பது ஜூலை 5ஆம் தேதி நடைபெறும் எனவும் தற்காலிகமாக இந்த தேர்வு தேதி என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தேர்வு தேதிகள்ல மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் என்பதும் இருக்கின்றது. ஆனால் தற்போதைய தேதி என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வருகின்ற ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரை ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணையதளத்தின் மூலமாக தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்கள் அதன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தேர்வு திட்டம், கட்டணம் செலுத்துதல் மற்றும் பிற விவரங்கள் தொடர்பான பல்வேறு தகவல்களையும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும் அதில் சென்று அவர்களுடைய சந்தேகங்களை சரிபார்த்துக் கொள்ளலாம் எனவும் தேர்வு வாரியம் தற்போது தெரிவித்திருக்கின்றது. நந்தா.
நன்றி லிபிகா விவரங்களுக்கு.